எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு KMC ரூஃபிங்கோட இன்னைக்கு இந்த கேரளா மாடல் வீடியோ பதிவில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்தில் மண்டைக்காடு அப்படிங்கிற இடத்துல ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு விவசாயிக்கு நம்ம கேரளா மாடல் ரூஃபிங் வந்து இந்த தொட்டிக்கட்டு செட்டிநாடு முற்றம் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா ரூஃபிங் ஷீட்டே 20 இயர்ஸ் வாரண்டியில் இங்கே பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ பார்க்க அவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். நீங்கள் என்ன வீடியோ தேடிட்டு இருந்தீங்களோ கரெக்டான வீடியோ அதுதான். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டிக்கட்டு வீடுக்கு நிறைய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing channel புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கான்ல ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நாங்கள் எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ ரூஃபிங் போட போகிறோம் அப்படிங்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோவை ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு மேலே ஃபாலோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபாலோ ஆப்ஷன் அழுத்தினீங்கன்னா நீங்கள் இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் ரியல் கஸ்டமர் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிறோம். அவரே பேசுனது முழுசாக நம்ம ரூஃபிங் எந்த அளவுக்கு பண்ணுறோன்னு அவரே நமக்கு வந்து சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி இந்த வீடியோ வந்து அவரோட கஸ்டமர் ரிவ்யூ வந்து அட்டாச் பண்ணி போட்டுக்கிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இந்த வீடியோவை நான் ஏன் எந்த அளவுக்கு அழுத்தமாக பேசுகிறோம் அப்படின்னா, நான் அந்த ரூஃபிங்க்கு போகவே இல்லை, இவர் யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் யூடியூப்ல பார்த்தோம், பார்த்துட்டு அவர் கால் பண்ணியிருந்தாரு, டீட்டெயில்ஸ்லாம் சொன்னார். வெளிப்பக்கம் செவரு இவ்வளோ ஹைட்டு வைங்க, முன்னாடி உள்ள ஒரு 4 தூண் மட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சிட்டாரு. நான் சைட்டுக்கே போகலைங்க, இந்த வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. சைட்டுக்கே போகலனாலும் ஒரு கஸ்டமர் 100% நான் திருப்திப்படுத்திக்கனா என் வேலை எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது கஸ்டமர் ரிவ்யூ அவரே சொல்லுவார், நீங்கள் கேளுங்க.
என் பேர் ராஜ்குமார். கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகுதியில் நாங்கள் இருக்கோம். அப்புறம் இந்த KMC ரூஃபிங்லேருந்து இனிஷியலாக யூடியூப் வீடியோவில் தான் அவங்கள ஃபஸ்ட்டு பார்த்துருந்தோம். நிறைய இடத்துல வந்து ரூஃபிங் எல்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்ல மெட்டீரியல்ஸ் பயன்படுத்துகிறாங்க. ஜியோ ரூஃப் அந்த மாதிரி புது மெட்டீரியல்ஸ் இருக்குது. இப்போ எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயோ லோக்கல்லையோ எதுவும் அந்த மாதிரி யாரும் பயன்படுத்தினதில்லை. அப்போ நம்ம ஒரு புது முயற்சியாட்டு இப்போ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். நல்ல ரிவ்யூ இருந்துச்சு. அப்போ நிறைய இடங்கள்ல, நிறைய மாவட்டங்கள்ல எல்லாம், நிறைய பெரிய பெரிய சைட்ல எல்லாம் நல்ல டிசைனாக நிறைய ரூஃபு இது நல்லா டைல்ஸ்லையா இருக்கட்டும், இந்த நார்மல் ரூஃபிங் ஷீட்லையா எல்லாத்துலேயுமே நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அதை பார்த்த நேரம் சரி நமக்கு ஒரு சைட்டுக்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட் வந்துச்சு. எங்கள் வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் ஒர்க் பண்ணோம். அப்போ அதில் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணோன்னா, அப்போ அவங்க அந்த யூடியூப் சேனலில் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதில் கான்டாக்ட் பண்ணோன்னா உடனே அவங்க ஓனரை எடுத்து கேட்டாங்க, எல்லாத்தையும் விசாரித்தாங்க, எங்களோட ரெக்குவயர்மெண்ட் எல்லாம் கேட்டாங்க. அப்போ இப்படி இப்படின்னு சொன்னோம். அப்போ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே உங்களுக்கு இவ்வளோ ஸ்லோப்பு, இது இவ்வளோ உயரம் கட்டுங்க, இந்த மாதிரி பில்லர்லாம் இவ்வளோ வைங்க, அந்த இதெல்லாம் நிறைய டைமென்ஷன் அதெல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை முடிச்சுட்டு அவங்கள்ட்ட சொன்ன உடனே ஒரு 2 வீக்ஸில் அவங்களோட ஃபஸ்ட்டு டீம் வந்தாங்க. ஃபஸ்ட்டு டீம் வந்து இந்த பைப்பிங் ஒர்க், இந்த ஸ்கொயர் பைப்பில் உள்ள அந்த அப்போலோ பைப்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ISI brand நல்லா இருந்துச்சு. இந்த பைப்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக நல்ல ஹெவியான பைப்பு. அப்போ அதை எல்லாமே கொண்டு வந்து ஒரு 4-5 நாள் வேலை செஞ்சுருப்பாங்க. 5 நாள் வேலை செஞ்சாங்க. அப்போ அதில் வந்து ப்ராப்பராக வெல்டிங் எல்லாமே நல்லா அருமையாக பண்ணாங்க. அந்த லேபர்லாம் எந்த தொந்தரவும் இல்லாமல் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்ல பொறுப்பாக நமக்கு திருப்திகரமாக நம்மகிட்ட ஏதாவது டவுட்னா கேட்குறாங்க. அடிக்கடி தொல்லை பண்ணாமல் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நல்ல முறையில் செஞ்சு முடித்தாங்க. அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஒர்க்கு நாங்கள் பண்ணோம். எங்கள் லோக்கலில் உள்ள ஆளுங்க வச்சு பெயிண்டிங் ஒர்க் பண்ணோம். அதுக்கு அடுத்த கட்டமாட்டு இதை முடிச்சுட்டு மறுபடியும் இன்ஃபார்ம் பண்ணோம். சரி, நீங்கள் இந்த ரூஃப் எல்லாம் அடுத்தது ரூஃபிங் ஷீட்டை வந்து டச் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து மறுபடியும் ரூஃபிங் ஷீட் எல்லா மெட்டீரியல்ஸோடு வந்தாங்க. வெட்டி இங்கே வந்து அளந்து பார்த்து கரெக்டாக அதுக்கேற்றாப்புல ரூஃபிங் ஷீட்ஸ் எல்லாத்தையுமே இன்ஸ்டால் பண்ணி நல்ல முறையில் எங்கேயாவது நமக்கு குறைகள் இருந்தாலும் அவங்க கேட்டு பொறுமையாக எல்லாத்தையுமே கேட்டு விசாரித்து என்னதாவது டிஃபெக்ட் இருக்குதுன்னா எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து கடைசியாக நாங்கள் ஓகே சொன்ன பிறகு தான் கிளம்பி போனாங்க. அது மாதிரி ஒரு நல்ல கஸ்டமர் சர்வீஸு. அது மேற்கொண்டு அதுக்கு பிறகும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நாங்கள் சரி பண்ணி தர்றோன்னு ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்காங்க.
அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம KMC ரூஃபிங்கில் நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், நிறைய வீட்டுக்கு வேலை செஞ்சுருக்கோம். அந்த ஒவ்வொரு வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை யூடியூப்ல பார்த்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நேரில் போய் பார்த்த பின்னாடி அவங்களுக்கு வந்து மனையடி சாஸ்திர வாஸ்து என்ன அளவு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருவேன். இவ்வளோ கொட்டேஷன் ஆகணும்னு சொல்லிடுவேன். இந்தந்த மாடலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்த பின்னாடி எகைன் அந்த சைட்டுக்கு நான் போய் அந்த பிளான் கொடுத்து ஆளுங்களை வேலை செய்ய சொல்லுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு திறமையான ப்ரொஃபஷனலான ஆட்கள் வச்சிருக்கிறேன். அதுவே எனக்கு ஒரு என்னோட தொழில எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட் அதுதான், எங்களோட ஆட்கள் தான். ஸோ அந்த அளவுக்கு திறமையான ஆட்கள் வச்சிருக்கிறேன். அப்படி அந்த மாதிரி நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிட்டு ஒன்ஸ் போனால் போதும், முடிஞ்சுது. அதுக்கு மேலே போகணுங்கிற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு வேலையை திருப்தியாக வேலையை முடிச்சு கொடுத்துறோம். ஆனால் இந்த சைட்டுக்கு இப்போ நான் வீடியோ பேசிட்டு இருக்கேன், இந்த வேலை கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. ஆனால் இந்த சைட்டுக்கு இன்னமும் நான் போகலை. அவர் யாருன்னு நான் நேர்லையும் பார்க்கல. ஸோ நேரில் நாங்கள் வந்து பார்த்துக்கல. அப்போ எப்படி இந்த வேலையை செஞ்சீங்கன்னா, வெளிப்பக்க செவரு ஹைட்டு வைங்க, உள்ள 4 தூண் மட்டும் 4 ஒரு ஈவனில் இந்த ஹைட்டில் வைங்கன்னு சொல்லிட்டு நான் பிளான் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா ஆட்கள் அனுப்பிவிட்டு வெல்டிங் வேலையை முடிச்சேன். அப்புறம் பெயிண்ட் பண்ணி கொடுத்த பின்னாடி சீட் ஒர்க் முடிச்சு கொடுத்தேன். அவருக்கு 100% திருப்தியாக இந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்துருக்குறேன். இப்போ ரேட்லாம் சொல்லிட்டேன், இப்படி தான் அளப்போம், டேப் போட்டு அளப்போம், இந்த மாதிரி ரேட் வரும், இவ்வளோ வரும்னு சொல்லிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ஃபினிஷிங்காக வேலையை முடிச்ச பின்னாடி ஆளுங்கெல்லாம் ஃபோன் பண்ணாங்க, ஏன்னா வேலை முடிஞ்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி முதல்ல வேலை முடிஞ்சுன்னு சொல்லலை, ஆனால் வேலை முடிஞ்சா திருப்தியே இருக்குதா அப்படின்னு கேட்டேன். ஆனால் வேலை முடிஞ்சு திருப்தியாக இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணி கொடுத்துட்டீங்க, நேர்லேயே நீங்கள் வரனாலும் இவ்வளோ அழகாக வேலை முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னார். உங்களுக்கு இந்த மாதிரியான ரூஃபிங் போடணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் நான் வந்து வேலை செஞ்சு தரேன். நான் வந்து எல்லா மெட்டீரியலுமே டோட்டலாக பிராண்டடாக மட்டும் தான் பண்ணுறேன். உங்களுக்கு ரேட்டு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா KMC roofing contact பண்ணுங்கள்.